அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவராகும் ஜிகே.மணி சட்ட வல்லுநர்களோடு ஆலோசித்து வரும் ராமதாஸ். பாட்டாளி மக்கள் கட்சிக்குள் மிகப்பெரிய உட்கட்சி குழப்பமே நடைபெற்று வருகிறது. தந்தை மகனுக்குள் யார் தலைவர் என்ற போட்டா போட்டி நடைபெற்று வருகிறது. டாக்டர் ராமதாஸ் அவர்கள் தொடர்ந்து அன்புமணி ஆதரவாளர்களை கட்சியிலிருந்து நீக்கி வருகிறார். ஜிகே.மணி கூட யாரையும் நாம் கட்சியிலிருந்து நீக்க வேண்டாம், கட்சியை வலுப்படுத்துவோம், கட்சிக்குள் இருக்கக்கூடிய பிரச்சனையை பெரிதாக்கினால் அது நமது கட்சியின் வளர்ச்சிக்கு பாதிப்பாக அமைந்துவிடும், தற்பொழுது நாம் பொறுமையாக இருக்க வேண்டும் என நான் ராமதாஸிடம் கேட்டுக்கொண்டும் கூட அவர் தொடர்ந்து பல நிர்வாகிகளை நீக்கி வருகிறார். நான் மிகுந்த மன உளைச்சலில் இருக்கிறேன் என சமீபத்தில் பேட்டி கொடுத்திருந்தார். மேலும் பாட்டாளி மக்கள் கட்சியின் பொருளாளரான திலகபாமாவை ராமதாஸ் அவர்கள் நீக்கி உத்தரவு பிறப்பித்திருந்தார். ஆனால் அவர் உத்தரவு பிறப்பித்த ஒரு மணி நேரத்திற்குள்ளாக அன்புமணி ராமதாஸ் அவர்கள் பாட்டாளி மக்கள் கட்சியின் பொருளாளராக திலகபாமா அவர்களே செயல்படுவார், யாரையும் நீக்கக்கூடிய அதிகாரம் வேறு யாருக்கும் இல்லை, தலைவர் என்ற முறையில் எனக்கு மட்டுமே உள்ளது. மேலும் பாட்டாளி மக்கள் கட்சியின் சட்ட விதிப்படி பொதுக்குழுவால் அங்கீகரிக்கப்பட்ட தலைவர் நான் மட்டுமே, தலைவருக்கு மட்டுமே யாரை வேண்டுமென்றாலும் நீக்கவும் சேர்க்கவும் அதிகாரம் உள்ளது. ராமதாஸ் அவர்கள் நிறுவன தலைவர், அவர் ஒரு சிறப்பு ஆலோசகர், அவ்வளவுதான். அவரால் கட்சியில் இருக்கக்கூடிய நிர்வாகிகளை நீக்கக்கூடிய அளவிற்கு அவருக்கு அதிகாரம் இல்லை என குறிப்பிட்டிருந்தார். இது ராமதாசுக்கு மிகப்பெரிய பேரடியாக இருந்து வருகிறது. மேலும் பல மாவட்ட நிர்வாகிகளை தொடர்ந்து ராமதாஸ் நீக்கி வந்தாலும் கூட அன்புமணி ராமதாஸ் அவர்களோ தொடர்ந்து அவர்கள் அதே பொறுப்பில் இருப்பார்கள், அவர்கள் நீக்கம் செல்லாது என கூறி வருகிறார். இதுபோன்ற சூழ்நிலையில் பாட்டாளி மக்கள் கட்சியை அன்புமணி ராமதாஸ் கைப்பற்றி விட்டார். பாட்டாளி மக்கள் கட்சியின் 80% நிர்வாகிகள் அன்புமணி ராமதாஸின் பக்கம்தான் உள்ளார்கள் என பலர் கூறி வருகிறார்கள். குறிப்பாக கடந்த 3 நாட்களாக பாட்டாளி மக்கள் கட்சியின் மாவட்ட நிர்வாகிகளின் கூட்டத்தை அன்புமணி ராமதாஸ் சென்னையில் நடத்தி வருகிறார். மேலும் தங்களது பழைய அலுவலகத்தை விடுத்து புதிய அலுவலகத்தையும் தேர்வு செய்துள்ளார். மண்டல வாரியாக இந்த கூட்டம் 3 நாள் நடைபெறும் என்றும் ஒவ்வொரு மாவட்டத்திலிருந்தும் பல்வேறு மாவட்ட செயலாளர்கள் நிர்வாகிகளை அழைத்து அன்புமணி ராமதாஸ் அவர்கள் அவர்களுக்கு சிறப்பு ஆலோசனை கொடுத்து வருவதாக கூறப்படுகிறது. அதாவது கட்சி விதிப்படி ஒவ்வொரு 3 ஆண்டுகளுக்கு பின்பும் புதிய உறுப்பினர்களை சேர்க்க வேண்டும், கட்சியை வலுப்படுத்த வேண்டும். மேலும் மிக விரைவில் தேர்தல் நடைபெற உள்ளது. அதற்காக ஒவ்வொரு தொகுதியிலும் கிளைக்கழகம் வாரியாக பூத் முகவர்களை உறுதி செய்ய வேண்டும் என அவர்களுக்கு ஆலோசனை வழங்கியிருந்தார். இதுபோன்ற சூழ்நிலையில் அன்புமணி ராமதாஸ் 2022ஆம் ஆண்டு கட்சியின் மாநில தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். பொதுக்குழுவின் மூலம் அங்கீகரிக்கப்பட்டு தற்பொழுது 3 ஆண்டுகள் நிறைவு பெற உள்ளது. இந்த ஆண்டு மீண்டும் தலைவருக்கான தேர்தலை நடத்த வேண்டும். பொதுக்குழு உறுப்பினர்கள் யாரை தலைவராக தேர்ந்தெடுக்கிறார்களோ அவர்கள்தான் மீண்டும் தலைவராக முடியும். வரும் ஆண்டு தலைவருக்கான தேர்தல் நடைபெறும் என்றும் அதற்காக ராமதாஸ் அவர்கள் பொதுக்குழுவை கூட்டி புதிய தலைவரை தேர்ந்தெடுப்பதற்கான அதிகாரத்தை வழங்குவார் என்றும் கூறப்படுகிறது. ஒருவேளை அன்புமணி ராமதாசுக்கு அதிக நிர்வாகிகளின் ஆதரவு இருந்தால் மீண்டும் அன்புமணி ராமதாஸ் தான் தலைவராக்கப்படுவார். ஆனால் ராமதாஸ் அவர்களோ மீண்டும் அன்புமணி ராமதாஸை தலைவராக்க விரும்பவில்லை என்று கூறப்படுகிறது. பொருளாளர் திலகபாமாவை நீக்கிவிட்டு அதற்கு பதிலாக அவரது ஆதரவாளரை பொருளாளராக மாற்றிவிட்டார். ஏற்கனவே கௌரவ தலைவரான ஜிகே.மணி, கட்சியின் பொதுச் செயலாளரான வடிவேல் ராவணன், தலைமை நிலைய செயலாளர் அன்பழகன் போன்றோர்கள் தொடர்ந்து ராமதாசுக்கு ஆதரவாக இருந்து வருகிறார்கள். பாட்டாளி மக்கள் கட்சிக்கு 4 சட்டப்பேரவை உறுப்பினர்கள் உள்ளார்கள். அதில் பெண்ணாகரம் தொகுதி சட்டமன்ற உறுப்பினரான கோகாமணி, சேலம் மேற்கு தொகுதி சட்டமன்ற உறுப்பினரான முன்னாள் பசுமை தாயகத்தின் தலைவர் அருள் போன்றோர்கள் ராமதாசுக்கு ஆதரவாகவும், தருமபுரி மற்றும் மயிலம் சட்டமன்ற உறுப்பினர்கள் அன்புமணி ராமதாசுக்கு ஆதரவாகவும் இருந்து வருகிறார்கள். கட்சியின் 80% நிர்வாகிகள் அன்புமணிக்கு ஆதரவாக இருந்தாலும் கூட அன்புமணியின் ஆதரவாளர்களை தொடர்ந்து ராமதாஸ் நீக்கம் செய்து வருகிறார். மேலும் மிக விரைவில் தலைவருக்கான பொது தேர்தல் நடத்தப்படும் என்றும் அந்த தேர்தலில் ஜிகே.மணியை மீண்டும் தலைவராக்க ராமதாஸ் முடிவெடுத்திருப்பதாகவும் கூறப்படுகிறது. அதே சமயத்தில் ராமதாஸ் அறிவிக்கக்கூடிய அனைத்து நீக்கங்களும் செல்லாது என அன்புமணி ராமதாஸ் அறிவித்து வருவதால் ராமதாஸ் அவர்கள் சட்ட ஆலோசகர்களோடு தொடர்ந்து தைலாபுரம் தோட்டத்தில் விவாதித்து வருவதாக கூறப்படுகிறது. மிக விரைவில் அன்புமணி ராமதாஸை விடுத்து புதிய தலைவரை தேர்வு செய்ய ராமதாஸ் விருப்பப்பட்டாலும் கூட பொதுக்குழுவின் அங்கீகாரம் தேவை. பொதுக்குழு உறுப்பினர்கள் யாருக்கு சாதகமாக இருப்பார்கள் என்பதுதான் தற்பொழுதைய கேள்விக்குறியாக உள்ளது. நன்றி.